நான் பேசுறது கேக்குதுங்களா? ஒரு சரி பண்ணி சரியா இருக்கா?
ஆ கேக்குதுங்க.
அ, தெளிவா இருக்கா?
சரியா இருக்கு.
மூஞ்சி தெளிவா இருக்கா? ஆ.
ஆ தெளிவா இருக்குங்க.
ஆ இப்போ எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? அலைவரிசை சரியா இருக்கணும். அளவு அலைவரிசை சரியா இருந்தா தான் எடுக்கும்.
வணக்கங்க.
ஃபைவ் ஜி ஃபோர் ஜி தான் எடுக்கும்.
மத மதுரைங்க.
த்ரீ ஜி ஆ அதில் எந்த பகுதி? மாட்டுத்தாவணியா எங்கே?
மதுரை ஏர்போர்ட் பக்கத்துலங்க, அவனியாபுரம்.
அவனியாபுரமா? சரி, நிறைய மாட்டு ஆ சொல்லுங்க.
ம்.
இந்த புத்தகம் வாங்கி படிச்சிருப்பீங்க, இதுல என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆ புக்கு ப அதாவது ஆ படிச்சிருக்கீங்க.
இதை வாங்கி படிச்சிருப்பீங்கல்ல? அவ்வளோதான். எப்போ வாங்குனீங்க?
புக்கு வாங்கி ஒரு பத்து மாசம் இருக்குங்க. பத்து மாசத்துக்கு முன்னாடி வாங்கிட்டேன்.
நான் அனுப்பிச்சி வச்சேனா உங்களுக்கு?
ஆ ஆமா, உங்ககிட்ட வாட்ஸ்அப்ல அட்ரஸ் போட்டிருந்தீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ இது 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 வந்து கூகுளில் ஒரு நாளைக்கு அஞ்சு வகுப்பு நடக்குது. உலக நாடெல்லாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறாங்க. உணவை குறைத்து ம- ம- உணவை குறைத்து கொள்ள முடியும்னு தெ- கண்டுபிடிச்சாச்சு இப்போ. ஆஹ் கண்டுபிடிச்சுங்காட்டி இதுதான் அடுத்த மனிதன் கு- மனித குலம் அழியக்கூடாது என்பதற்காக பரிணாமத்தில் இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாங்க.
அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து அஞ்சு வகுப்பு நடத்துகிறேன். காலையில் நாலரை மணி, காலையில் நாலு மணிக்கு ஒரு வகுப்பு இருக்குது. காலையில் நாலரைக்கு, அதிகாலை நாலரை மணிக்கு. அப்புறம் அப்புறம் காலையில் ஆறு மணிக்கு, நாலரைக்கு அப்புறம் ஆறு மணி, அப்புறம் மத்தியானம் பன்னெண்டு மணி, அதே மாதிரி சாயங்காலம் நாலரை, அப்புறம் அப்புறம் இப்போ வந்து சிறப்பு இன்னைக்கு சிறப்பு நேர்காணல் இப்போ உங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம்.
சரி, சரி.
அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு ஒரு வகுப்பு இருக்குது. ஒரு நாளைக்கு அஞ்சு வகுப்பு இருக்குது.
சரிங்க.
இது போக தனிப்பட்ட முறையில் இந்த பயிற்சி எடுக்கிறவங்க தனியாக இருப்பாங்க. அது நன்கொடை வகுப்புன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு மாதம் இலவசம். ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு தனியாக இருக்குது. அது எவ்வளோ ஒரு கொடிய நோய்களாக வந்து குணப்படுத்திடலாம்.
சரிங்க.
அதுக்கு வந்து வெளிநாட்டு மாணவர்களாக இருந்தால் ஐநூறு டாலர், சாதாரண இந்திய மாணவர்களாக இருந்தால் நூற்றம்பது இரநூறு டாலர், அவ்வளோதான். அப்புறம் அவங்க நூறு வருஷத்துக்கு நோயே இல்லை.
சரிங்க.
அவங்க சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திக்கணும். சாப்பிடு சாப்பிடாம இருந்து சுத்தப்படுத்தாம இருந்தால் நம்ம அவன் மீண்டும் அவன் நோய் வந்து அவனை கொண்டு போடும். ஆஹ் பசி எடுத்தாவே ஆளை சாகடிச்சிடும்.
சரி, சரி.
பசி எடுக்காம வச்சுக்கிறது தான் பெரிய விஷயமே.
ம்.
பசி எடுக்காம இருக்கிறத நம்ம நோக்கமே. பசிங்கிறது பெரிய விஷயம். அது பல கோடி ஆண்டா இருக்கிற இத்து போனது. பசிங்கிறது ஒரு இத்து போன சமாச்சாரம். நீங்க அஹ், விரும்பி சாப்பிட்டீங்கன்னா மரணம் நிச்சயம். விருப்பத்துக்கெல்லாம் இங்க இடமே கிடையாது.
சரி.
அந்த சமாதி தான் விருப்பத்தில் வரமே தவிர அஹ், விருப்பத்துல சாப்பிட்ற உணவு வந்துச்சுன்னா உங்க மரணத்துல கொண்டு விட்டுரும், சாவடிச்சிடும். அது அது சாவடிக்கிறதா நம்மளோட இயற்கை நோக்கமே.
ம்.
மனுஷனை சாகடிக்கிறது தான். நம்ம இயற்கையை எதிர்த்து தான் வேலை செய்யணும். இயற்கையை எதிர்த்து தான் நம்ம மேலே போகணும்.
கண்டிப்பா.
எல்லாமே இயற்கையை எதிர்த்து இயற்கையோடு நம்ம கேட்க முடியும். இயற்கை தப்பு தப்பாக தான் கொண்டு போகும். நம்ம இயற்கையை எதிர்த்து மன வலிமையால தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
மன வலிமை இருந்து தான் ஜெயிக்க முடியும். அஹ் உங்களுடைய திறமையை இன்ஜினியரிங் நீங்கள் படிச்சிருக்க ராக்கெட் இன்ஜினியரிங், உங்களுடைய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எதுக்கும் இந்த வேலைக்கு ஆகாது.
ம்.
எதுவும்
வேலைக்கு ஆகாது.
தோத்து போச்சு. அதான் அது கல்வியே கிடையாது. உடம்பை பற்றி தெரியாம இது வந்து உடம் தப்பிச்சு போகணும். இப்போ வந்து தவறாக தான் ஆராய்ச்சி பண்றாங்க. இப்போ வெள்ளைக்காரங்க கூட பத்து கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய எலியை ஆராய்ச்சி பண்றான், எ- இருபது கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய புழு ஆராய்ச்சி பண்றான்.
ம்.
அதை ஆராய்ச்சி பண்ணி மனுஷன் எப்படி கண்டுபிடிக்கும்? இப்போ நாம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உட்காந்துருக்கிறோம். நான் வந்து பத்து நூறு கோடி ஆண்டா நான் வளர்ந்து வளர்ந்து மனுஷனா மாறி இருக்கிறேன்.
ம்.
என்னைய மனுஷனை ஆராய்ச்சி பண்றதை விட்டு போட்டு செத்து போன விலங்கையும் செத்து போன மனிதனையும் புழுவையும் தவளையும் ஆராய்ச்சி பண்ண எப்படி கண்டுபிடிக்கும்? பின்னோக்கி போறான் அவன். பின்னோக்கி போறது ரொம்ப ரொம்ப தப்பு.
ம்.
அவன் ஆராய்ச்சியே தப்பு.
ம்.
அவனுக்கு அஹ், இந்த யோக முறையே அவனுக்கு தெரியாது.
ம்.
ஆறாம் அறிவுக்கு அப்புறம் என்னன்னா, அதாவது டா- டார்வினுடைய கண்டுபிடிப்பு தான் ரொம்ப. இந்த புத்தகம் இருக்குது இல்ல, கையில் வச்சிருக்கிறீங்களா?
இந்தா ஒரு நிமிஷம்.
பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒண்ணாம் பக்கத்துல.
இந்தா இருக்குங்க.
ஆ அரு வெரி குட் வெரி குட். பாருங்க முப்பத்தி ஒண்ணாம் பக்கம். அதில் பார்த்தீங்கன்னா டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த கால அது எதிர்காலத்தில் எந்த வாகமா எந்த விதமா வளர்ச்சி அடையும். அஹ் பரிணாம சித்தாந்தம் வந்து விலங்கிலிருந்து மனிதன்.
ம்.
அவர் சொல்றாரு விலங்கிலிருந்து வாலில்லா குரங்கு, வாலில்லா குரங்கு வேற, வாலில்லா குரங்கு வேற. இப்ப உலகத்துல பூரா வாலில்லா குரங்கு தான் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு இருக்கு.
ம்.
வாலில்லா குரங்குங்கிறது ஒரு விழுக்காடு தான் இருக்கு.
ம்.
அந்த ஒரு விழுக்காடுல தான் அந்த மனிதன் மாறி இருக்கான்.
சரி.
அதுதான் அதுதான் பரிணாம சித்தாந்தம்.
ம்.
பரிணாம சித்தாந்தம் நமக்கெல்லாம் பழசு. நமக்கு வந்து பரிணாம சித்தாந்தம் தான் நம்மளுக்கு. பசி தாகத்தை கை வச்சே பரிணாம சித்தாந்தம் தான். பசியை கட்டுப்படுது, ஆஹ் சுவாசத்தை கட்டுப்படுத்துறது, ஆஹ் இதெல்லாம் பரிணாம சித்தாந்தம்.
ம்.
இதெல்லாம் வந்து பரிணாம சித்தாந்தம்.
பரிணாம சித்தாந்தம்.
ஆமா, அதனாலதான் ப- ப- பசியை பசி தாகத்தை கை வச்சாங்க. ஆஹ் அதுல ஏழாம் அறிவு பெற்றவங்க தான் கை வச்சாங்க.
ம்.
நம்ம நம்ம வந்து பகுத்தறிவை பயன்படுத்திட்டு அவங்க செஞ்சதை வந்து நம்ம திருப்பி செய்யறோம். இது பழசுதான், இது ஒண்ணும் புதுசு கிடையாது. இடையில ரெண்டாயிரம் ஆண்டு இடைவெளி,
ம். இடைவெளி.
இரண்டாயிரம் ஆண்டு இடைவெளி. ஆனா சிலர் மட்டும் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப கூட சமாதி பத்தி எல்லாம் பேசுறாங்க.
சித்தர்கள் மட்டும்.
சிலர் கூட புதுக்கோட்டையில கூட ஏதோ சொல்றாங்க, இப்ப சமாதி அப்படின்னு சொல்றாங்க. இது போக குகையில தனிப்பட்ட முறையில இப்ப நானே நூறு சென்ட் இடம் வாங்கி வச்சிருக்கேன் காட்டுல, அஹ் கோபிச்செட்டிப்பாளையத்துல காட்டுல மலை அடிவாரத்துல நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கேன்.
ம்.
அங்கதான் நம்ம சமாதி இடம். இப்போ ஒரு இப்போ ஒரு வீட்டுல உட்காந்துருக்கிறேன்.
சரி.
அதுதான் நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கேன். எல்லாரும் பத்து சென்ட் வாங்கி வச்சுக்கணும். எனக்கு மதுரையிலே நிறைய இருக்காங்க.
சரிங்க.
மதுரையிலே எனக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா நாலரை மணி வகுப்புல மதுரையிலேருந்து வருவாங்க, ஆறு மணிக்கு மதுரையிலேருந்து வருவாங்க. எல்லாம் அறுபது வயசு தாண்டவங்க பூரா வந்துடுறாங்க. ஏன்னா அறுபது வயசு தாண்டவங்க பூரா எல்லாம் நோயாளிகள், இத்து போனவங்க எல்லாருமே.
சரிங்க.
வயசு ஆக வயசாக ஆக வஜ்ரமா மாறணும்.
ம்.
எப்படி மரம் வந்து வயசு ஆக ஆக வஜ்ரமா மாறுதோ அப்படி மாறணும். இவ தின்னு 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 இத்து போய் சாகுறாங்க.
ம்.
அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் எனக்கும் அப்படித்தான், எனக்கும் தெரியாது. எனக்கு இது ஆராய்ச்சி பண்ணி ப- இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்க கொண்டு வந்துட்டோம்.
ம்.
இந்த வெங்கடேசன் இல்லை அப்படின்னா ஒன்றும் நடக்காது.
சரி, சரி.
அதே மாதிரி ஜெர்மன் டாக்டர் அவர் தான் வந்து அறிவை பற்றி பேசினார். அறிவு, இது அறிவு சார்ந்த நோன்பு. நீங்க வேணும்னா விருப்பத்துக்கு உணவு சாப்பிடலாம், ஆரோக்கியத்துக்கு சாப்பிடுறவங்க ஆரோக்கியத்துக்கு உணவுங்கிறது உலகத்துல கிடையவே கிடையாது.
ம்.
அதனாலதான் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறப்ப இவனும் உணவை பத்தி பேச மாட்டான். ஆரோக்கியம் ஆரோக்கியம்னு சொல்லுவானே தவிர ஹெல்த்தி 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 ஃபுட்டுமா ஹெல்த்தி ஃபுட்டுன்னு உலகத்துல கிடையவே கிடையாது.
ம்.
உலகத்துல ஹெல்த்தி ஃபுட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஹெல்த்தி ஃபுட்டுன்னா எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. எதுவுமே கிடையாது. ம்.
ஏ பொய், எத்தனை பொய், எத்தனை பொய். பூஸ்ட் சாப்பிட்டா பூஸ்ட் சாப்பிட்டா ஆரோக்கியம்ங்கிறான்.
பொய்.
உலகத்துல பூஸ்ட் சாப்பிட்டா ஆரோக்கியமா வாழ்றதுக்கு வரலாறே கிடையாது. சொல்றதோட சரி.
ம்.
பூஸ்ட்டுக்கும் ஹார்லிக்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கோழி சூப்புக்கும் ஆட்டு சூப்புக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அது அதெல்லாம் சும்மா அதெல்லாம் கதை பேசுறது. அதெல்லாம் வெள்ளைக்காரனே வெள்ளைக்காரன் வந்து எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி தப்பா இருக்குன்னா அவன் பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டான்.
ம்.
கடைசியில மருந்து உண்மை சொல்லுது. மருந்து வந்து தெளிவா சொல்லிடுச்சு. மருந்தை வைத்துக் கொண்டு நாம வந்து உள்ள இருக்கிற நோயை குணமாக்க முடியாது. மருந்தை வைத்துக் கொண்டு ஸ்டீராய்டு கொடுக்கலாமே தவிர ஒன்றும் தப்பிக்க முடியாது. அப்ப இயற்கையாக நம்ம சுத்தப்படுத்தணும். அந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பை இழைச்சு கோயில் சிலை மாதிரி இடுப்பு சிறுத்து மார்பு பெருசாகணும். அதுதான் கோயில் சிலை. இந்த கோயில் சிலை வரலாறே நமக்கு தான் சொந்தமே தவிர வெளிநாட்டுக்காரனுக்கு கிடையாது.
ம்.
அவனுக்கு அந்த அறிவே இல்லை அவனுக்கு. அதனால இதை தான் இருபதாயிரம் ஆண்டுக்கு முன்பே கண்டுபிடிச்சது.
ம்.
அதனால இதை வந்து எளிமையா செஞ்சிடலாம். இது அதிகமா செய்யறதுக்கு நூத்தி எண்பது நாள், அதுக்கப்புறம் பன்னிரெண்டு வருஷம் தொடர்ந்து ஆசிரியர் பின்பற்றிட்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தாலும் வேலைக்கு ஆகாது, உங்களை ஏமாத்திரும். அது ஆர்வத்துல வர்றவங்களே அதுல வர முடியாது.
ம்.
அப்படியே வந்தாலும் பத்து நாளைக்கு வருவீங்க, அப்புறம் ஓடிடுவீங்க, அவ்வளவுதான். அது தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டு சொல்றது கேட்கணும். ஆறு மாசத்துல எல்லா நோயும் வென்றலாம். சுத்தமா உடம்பு முழுமையா சுத்தமாக இருக்கு ஆறு மாசமாக.
ம்.
ஆறு மாசம் சொல்றதை கவனிச்சுட்டு வரணும். அதனால என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, சரி அஞ்சு வகுப்பு நான் கொண்டு வந்தேன். இப்ப வந்து உங்களுக்கு வேலை இருக்கும். அப்ப இந்த அஞ்சு வகுப்புல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நேரத்துல நீங்க வரலாம். தொடர்ந்து ஆறு மாசம் வரணும்.
சரிங்க.
தொடர்ந்து
ஆறு மாசம் வரும். இல்லைங்க, ஏன்னா ஏற்கனவே வந்து நூத்தி எழு
தினம் நீங்க ஒரு மணி நேரமாவது செலவு இல்லைன்னா அவ்வளவுதான், யாரும் தப்பிக்கவே முடியாது. பொண்டாட்டியாவது பிள்ளையாவது அது இன்னும் வேலைக்கு ஆகாது.
ம்.
நோய் வந்துட்டு அவ்வளவுதான். உன்னுடைய B BTech, MTech, engineer tech எந்த டெக்கும் வேலை செய்யாது. பெரிய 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 பிஹெச்டி பண்ண டாக்டருக்குள்ள திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்கிறானுங்க. என்னடா நோய் வந்துடுச்சே, பெரிய பெரிய விஞ்ஞானிகள் நோய்
நம்ம குணப்படுத்தவே முடியாது ஆங்கில மருத்துவத்தால.
அவ்வளவுதான். அவன் தெளிவா சொல்லிட்டான், நோயை குணமாக்க முடியாது அவன் தெளிவா சொல்றான். அதுவாக நூற்றுக்கணக்கான நோய்களுக்கு மருந்து இல்லைன்ட்டா.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து வயிற்றுல நீங்க தின்னுட்டே இருந்தீங்கன்னா புது புது கிருமிகள் உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். தின்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன உற்பத்தி ஆகும்?
ம்.
வயிற்றுல கிருமி உற்பத்தி ஆயிட்டே இருக்கும்.
ம்.
வயிற்றுல சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் உற்பத்தி ஆகி ரத்தத்துல கலந்து விட்டே இருக்கும்.
கிருமி.
அப்ப நீங்க செத்தே தான் தீரணும்.
ம்.
விருப்பத்துல சாவு வரணும். விருப்பத்துல சாவு வர்றதுதான் சமாதின்னு பேரு. இதை விரும்பாத செத்தீங்கன்னா நோயின்னு பேரு. இப்ப எல்லாரும் சாவை யாரும் விரும்புறது இல்லை. அப்ப ஏன் சாகுறீங்க? அப்ப அந்த சுத்தமாகணும். பல்லு விளக்குற மாதிரி குடலை விளக்க தெரியல, பல்லு வரைக்கும் விளக்குறோம். பல்லு, அப்புறம் நாக்கு, தொண்டை வரைக்கும் விளக்குறீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற மலமே வந்து எல்லாத்தையும் உடம்புலேயே மலம் வந்து பத்து கிலோ வயிற்றுல மட்டும் இருக்கும். எட்டு கிலோ அல்லது ஒன்பது கிலோ வயிற்றுல இருக்கும். வயிறுனா அந்த குடல்ல சிறுகுடல், பெருங்குடல், பெரு மலக்குடல் அதான் பெருங்குடலை பார்த்தீங்கன்னா அங்கேயே அஞ்சு கிலோ ஆறு கிலோ மலம் இருக்கும்.
ம்.
அப்புறம் அது கெட்டு போய் போலி சதையா இருக்கும்.
ம்.
குண்டு குண்டா இருப்பா. குண்டு குண்டா இருந்தாலும் மலம் தான் அப்படியே குண்டா மாறுது. மலம் தான் குண்டா மாறுது. மலம் தான்
ம். குண்டா மாறுது.
நாத்தம் பிணவாடை அடிக்கு வாய் அந்த குண்டா இருக்குன்னு கிட்ட போய் பார்த்தீங்கன்னா பத்தடி கிட்ட போனாலும் நாறு, உடம்பு நாறு. நமக்கே இந்த நாத்தம் அடிக்குது.
ம்.
இப்ப வெள்ளைக்காரனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அவன் அவ்வளவுதான் பிணத்தை அவன் நடமாடும் பிணம் தான் அவன்.
அதெல்லாம் கடுமையா எல்லாம் பேசியிருக்காங்க. ஆஹ் கடு சித்தர்கள் கடுமையா எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க திருத்தருக்கு ஒரு வழியே இல்லை. செய்து காட்டின அது அறிவுரை அல்லது செய்து காட்டுவது ரெண்டையுமே பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அவங்க அந்த இலைத்திருப்பான், ஒருவேளை உண்பான், உண்டி சுருங்கி அப்படி எல்லாமே சொல்லியிருக்காங்க. யாருமே தமிழ் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. அதனால குட்டிச்ச தமிழ்நாடு குட்டிச்சவராக போனது காரணமே தமிழை யாரும் ஆராய்ச்சி பண்ணல, தமிழை படிக்கவும் இல்லை அவங்க யாருமே.
ம். ரைட்.
இந்த நூறு வருஷமா யாரும் தமிழை படிக்கல.
ம். கண்டிப்பா.
இப்ப இப்பதான் அந்த தமிழ் படிக்கணுங்கிற எண்ணம் இப்பதான் வந்திருக்குது. செருப்படி விழுகும் பொழுது வந்துருச்சு.
ம்.
இதான் மற்ற மொழி படிச்சுட்டு என்ன பண்ண போற நீ? ஆரோக்கியம் இல்லாதவனுக்கு அதான் எந்த மொழி படிச்சாலும் ஆரோக்கியம் வரப்போறது இல்லை. ஆரோக்கியம் இல்லாத மொழி படிச்சு என்ன இப்ப அடுத்தவனுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு ஏன் படிக்கிறீங்கன்னு நான் கேட்கறேன். ஆரோக்கியம் தருகின்ற மொழி எது? தமிழ் தான். பார்த்தீங்கன்னா பத்து மொழி இருக்குது உலகத்துல.
ம்.
பத்து மொழி செம்மொழின்னு சொல்றாங்க, உலகம் அறிவிச்சிருக்குது. உலக ஆராய்ச்சியாளர்கள் பத்து மொழி செம்மொழி.
ம்.
அதுல அந்த ப- எட்டு மொழி செத்து போச்சு, ரெண்டு மொழி தான் உயிரோடு இருக்குது. அதுல ஒண்ணு சைனா மொழி, அடுத்தது விட்டா தமிழ் மொழி. சைனா மொழி யாரும் எழுத முடியாது, படிக்க அது சித்திர எழுத்து, எவனும் படிக்க முடியாது, இலக்கண தரமும் இல்லை.
ம்.
ஒரே மொழி தமிழ் மொழி தான். அதனால வந்து அஹ், ஒரு குழந்தைக்கு வந்து அம்மாட்ட இருந்து பாடம் படிச்சுக்குது. அஞ்சு வயசு வரைக்கும் சொல்லி கொடுக்கறது அம்மா தான்.
ம்.
அதுக்கப்புறம் எழுத்துன்னு வருகின்ற பொழுது தமிழ் மொழி தான் இனிமையா இருக்கும். அது இனிமையா இருக்கிறதுனால குழந்தை அது படிச்சுக்கலாம். அந்த குழந்தை அதிகமா முப்பத்தி மூணு சத்தத்தை தெரிஞ்சா போதும். முப்பத்தி மூணு ஒலி குறிப்பு தான் மொத்தமா இருக்கு. முப்பத்தி மூணு உச்சரிப்பு மட்டும் தெரிஞ்சா போதுமானது. அப்புறம் அது கூட்டு எழுத்து தான் வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு தவிர அடிப்படை எழுத்தே முப்பத்தி மூணு தான். அதுக்கு மேல என்ன இருக்குது அதுல? அப்புறம் கூட்டு எழுத்து அது வேற. அதனாலதான் இந்த இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கிறனாலதான் இது தாக்கு பிடிக்குது. இல்லாட்டா செத்து சுடுகாடா இருக்கு நேரம். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருந்துகிட்டு தாக்கு பிடிக்குது. அடிப்படை முப்பது எழுத்துக்கு தானே. உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து, குறில் நெடில், மொத்தம் முப்பத்தி மூணு ஓசை.
ம்.
இந்த முப்பத்தி மூணு ஓசை இருக்கணும். அப்புறம் வேணும்னா செத்து போன மொழி சமஸ்கிருதத்துல இருந்து ஷாஜஹான்னு ஒரு நாலு ஆறு எழுத்து இருக்கு, அதை சேர்த்திக்கலாம். இன்னைக்கே கீபோர்டில் பார்த்தீங்கன்னா ஷாஜஹான் வச்சிருக்கேன், தமிழ் எழுத்தும் இருக்கு. சா சா இப்ப நம்ம செல்போன்லயே வந்து சா சா ஹாலா வருதே இல்லையா, அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம். நமக்கு வந்து இங்கிலீஷை விட தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அஹ், ஒரு கோடி கலைச்சொற்கள் இருக்கிறதா ஒக்காபுலரி வந்து மட்டும் பெருசா இருக்கணும். உலகத்தை உலகம் உலகத்துல மக்கள் சொல்லணும், தமிழ் இருக்கிற ஒக்காபுலரி தான் அதிகம்னு சொல்லணும். அதனால அப்படியே ஏத்துக்க வேண்டியதுதான். இலக்கணம் மட்டும் குறையக்கூடாது. இலக்கண சிறப்பு குறையாம எல்லா புது புது மாற்றத்தையும் நம்ம கொண்டுட்டு வரணும்.
ம்.
ஆக நல்ல வேளை தமிழ்நாட்டுக்கு ஒரு மொழியே போதும், மற்ற நாட்டுக்குள்ள ரெண்டு மொழி. ஏன்னா அவங்க அம்மாட்ட இருந்து படிச்சுக்கிறது ஒரு மொழி, அஹ் எழுத்து வடிவத்தில் தமிழ் மொழி.
ம். ம்.
இதை விட்டா வேற எது படிச்சாலும் அவ்வளவுதான், எவனும் தப்பிக்க முடியாது. நோயற்ற வாழ்வுக்கு எந்த மொழின்னா தமிழ் மொழி தான். அதுக்கு தான் இது கண்டுபிடிச்சாச்சு. நீ யா- இது ஏன்னா இது இது வந்து முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல்.
ம்.
நீ ஏன் குரங்கையும் என்னையும் ஆராய்ச்சி பண்ற? மனிதன் ஆராய்ச்சி பண்ணி சொல்றதை கேளு. உணவு கட்டுப்பாட்டுக்கு வா. உணவு கட்டுப்பாடு வரலைன்னா சாக வேண்டியதுதான்.
ம்.
அது சாதாரண உணவு. இப்ப நீங்க திங்கிற உணவு பூரா, இப்ப மனுஷன் இப்ப சாப்பிட்ற ஹோட்டல்களில் விற்கிறது, அஹ் உணவகத்துல விற்கிறது, இப்ப கடையில விற்கிறது பூரா மட்ட ரகமான உணவு. என்னது?
மட்ட ரகமானது.
வீட்டில் தயாரிக்கிற உணவு ஒர்ஸ்ட்டு, அதை விட ஒர்ஸ்ட். வீட்டை தயாரிக்கிற உணவு அதை விட மோசம், அதை விட வெளிநா கடையில் இருக்கிறது அதை விட மோசம். இது நானும் தின்னு இருக்கிறேன், நீங்களும் தின்னு இருக்கிறீங்க. அப்புறம் விழிப்புணர்வு வரும்பொழுதுதான் தப்புன்னு தெரியுது. கடைசியில சாராயத்தை வீட்டிலே வச்சுக்கிறான், வெளியே போய் சாராயம் குடிக்கிறோம், வீட்லயே சாராயம் காய்ச்சி குடிக்கிற மாதிரி. காலங்காலத்துல ஆறு மணிக்கு சாராயத்தை போட்டுக்க வேண்டியது, இட்லி சாராயத்தை போட்டுக்க வேண்டியது, தோசை சாராயத்தை போட்டுக்கிட்டு தின்னுட்டு வயிற்றை பானை மாதிரி போட்டு, வயிற்று பானையா இருக்கிற அறிவாளியான்னு கேட்கறேன். வயிற்று பானை மாதிரி இருக்கிற எப்படி அறிவாளின்னு சொல்ல முடியும்?
ம்.
வயிறு சிறுத்தல்ல இருக்கணும். வயிறு சிறுத்திருக்கிறவன் தான் அறிவாளின்னு சொல்ல முடியும். அவன் தான் ஒல்லியா இருக்கணும் வேண்டாமா? ஒல்லியா இருக்க வேண்டாமா? இழைச்சிருக்க வேண்டாமா? அது வயதாக வயது நல்லா இழைச்சிருக்கணும். வயதாக வயதாக இழைச்சி சுருக்கம் எங்கேயுமே இருக்கக்கூடாது. தேவையான கொழுப்பு தான் இருக்கணும்.
ம்.
இப்ப தொங்கக்கூடாது எங்கேயுமே. அதெல்லாம் தப்பு தப்பா போயாச்சு, அவ்வளவுதான். அவன் இப்ப என்ன பிரச்சனை வந்ததுன்னா உள்ளுறுப்பை எல்லாமே எடுத்துறான். உள்ள ஏதாவது உடம்பு கெட்டு போச்சுன்னா எந்த உறுப்பையும் அறுவை சிகிச்சை வெட்டி பண்ணி வெட்டி எடுத்துடுறானே, யாரும் சாகிறதே இல்லையே.
ம்.
இதுல அறிவியல் தானே,
எல்லா உறுப்பையும் வெட்டி எடுத்துர்றாங்க. ஆமா.
யாரும் சாகிறது இல்லைங்க. அப்ப இது வந்து தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சே இல்லையா? கையை வெட்டி எடுக்கிறான், காலை வெட்டி எடுக்கிறான், இறப்பை வெட்டி எடுக்கிறான், கணையத்தை வெட்டி எடுக்கிறான், கல்லீரல் வெட்டி எடுக்கிறான், நுரையில செதுக்கிறான், எல்லாத்தையும் இதயத்தை கழட்டி ரெண்டு நாள் வெளியே வச்சிடறான்.
ம்.
அப்புறம் மறுபடியும் உள்ள போட்டுறான். என்ன மூளை மட்டும்தான் யாரும் கையில் இருக்கு. மூளை இல்லாம கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். எதிர்காலத்தை அதையும் கூட கண்டுபிடிச்சிருவானுங்க. மூளை எடுத்துட வேண்டியதுதான், அப்படியே பேத பேத முடிச்சுட்டே போக வேண்டியது. அந்த மூளையில யாரும் கை வைக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மூளை நோண்டி எடுத்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
உயிர மட்டும் தள்ளி போட்டு உயிர மட்டும் தள்ளி போட்டு பணத்த புடுங்கிட்டே இருப்பாங்க.
அதனால அப்படிதான் இருக்குது. நீங்க அப்புறம் அது யோசனை பண்ணுங்க. இப்ப நீங்க சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன். அப்புறம் என்ன உங்க சந்தேகத்தை கேட்கல, முடிச்சுக்கலன்னு அடுத்த வகுப்பு எனக்கு தயாராயிடுச்சு. சொல்லுங்க. இப்ப ஏழு முப்பதுக்கு ஏழு எட்டு மணிக்கு அடுத்த வகுப்பு இருக்குது.
சரிங்க.
அதில் கூட நீங்க வரலாம். எட்டு மணிக்கு ப அந்த எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு லிங்க்னு ஒன்று இருக்குது.
சரிங்க, சரி.
அது அந்த தொட்டைன்னா கூட அதில் வந்தார், அது நிறைய பேர் வந்துருவாங்க. அதில் கேள்வி இப்போ வந்து இப்போ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது இருபது கேள்வி அனுப்பிச்சிருக்கேன். அந்த இருபது கேள்வி தான் எல்லாத்தையும் சிந்திக்கிற மாதிரி கேள்வி.
சரி, சரி.
வெளிநாட்டு மாணவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், அது எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி கேள்வி. எ- எதுக்காக இதை கற்றுக்கிட்டீங்க, இது எங்கிருந்து கற்றுக்கிட்டீங்க, இதுக்கு ஆதாரம் எங்கே, உடம்பு சக்தி எங்கிருந்து வருது, தாவரம் எப்படி மனுஷனா மாறுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
விஞ்ஞானிகள், நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் கேட்குற அளவுக்கு நாம் அவன் கேட்டாலும் நாம பதில் சொல்லணும்.
சரி.
நாம தான் சாட்சி, நாம தான் சொல்லி ஆகணும். நாம செஞ்சு காட்டோம். அவன் நம்ம நம்ம இது வந்து செய்முறை மார்க், இது ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து யாரும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நான் சாகாம இருக்கணும்,
ம்.
எந்த சோதனைக்கு உட்படுற மாதிரி இருக்கணும். அதனால அவன் கரெக்டாக தான் கேட்கறான் அவனுங்க. ஏன்னா இது ஏற்கனவே நாசா விஞ்ஞானிகள் அரைங்குறமே செஞ்சு பார்த்துருக்குறாங்க. இனி நாம வந்து உலக அளவில் கொண்டுட்டு போகணும். இது அடுத்த தலைமுறைக்கான கல்வி.
சரி.
விண்வெளியில போய் குடியேறி அங்க வீடு கட்டி வாழ்ற அளவுக்கு நமக்கு அறிவியல் இருக்கு.
பெரிய பெரிய கோயில்லாம் கட்டியிருக்கிறோம். டேங்கப்பா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெ- பிரம்மாண்டமான கோயில் கட்டியாச்சு. அறுபத்தி நாலு கலைகளை கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆஹ் யோகா கலையில கண்டுபிடிச்சிருக்கிறோம். அட்டமா உடம்பு சுத்தமாயிடுச்சுன்னா ஆஹ் வேற வேதியியலுக்கு மாறுது, ஆஹ் சாகா நடிக்கு மாறுது.
ம்.
ஆஹ் ம- மனிதனோட தொடர்பு கொள்ளலாம், என்னென்னமோ நடக்குது உடம்புல. இது காரணம் இந்த இந்த க- இந்த சாதாரண உணவு இருக்கு, இந்த வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய சாதாரண உணவு நமக்கு அந்த உடம்பை மாறாம விடுவதற்கு இதை தடை செஞ்சு கடைசியில சு- அந்த சாதாரண உணவு நம்மளை கொன்னே போடுது. மலச்சிக்கு இப்ப இப்ப சாப்பிட்ற எல்லா உணவுமே அஹ், ரத்தத்தை ரத்தத்தை தடை செஞ்சிரும், உணவு பாதையை அடைச்சிரும், நுரைய காற்றோட்டத்தையும் அடைச்சிருது, அஹ், ரத்த பாதையும் அடைச்சிருது, உணவு பாதையும் அடைச்சிருது. அந்த உணவை தான் இவங்க நல்லா பரிந்துரைக்கிறானுங்க வெள்ளைக்காரன். அப்புறம் இவங்க எல்லாம் அறிவு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் உணவு பழக்கத்துக்கு அடிமையானவங்க தான், இல்லைன்னு சொல்ல. இது எப்படி நீ நியாயப்படுத்துற? ஆ? உடனே நீ நோய் நீக்கிறதுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும், அது முடியாதுன்ட்டு அப்புறம் எதுக்கு வைத்தியம்? அறுவை சிகிச்சை மட்டும் ஆகும். ஏதாவது அடிபட்டுச்சுன்னா, வெளியே அடிபட்டுச்சுன்னா அதுக்கு மட்டும்தான் ஆகுமே தவிர உள் பிரச்சனைகளை எவனாலும் தீர்க்க முடியாது.
ஆமா.
உள் பிரச்சனை நாம தான் கொண்டு வரணும்.
உள் பிரச்சனை ஒண்ணும் பண்ண
அதெல்லாம் எவனும் பண்ண முடியாது. ஆஸ்பத்திரி பெருசு பெருசா இருக்கலாம், அஹ் அவ்வளவுதான். உள்ள போயிட்டு எல்லாரும் சேர்த்து தான் சுடுகாடு தான் ஆயிருக்கும். சும்மா போய் ஆஸ்பத்திரியில தண்டம் தான், தெண்டத்துக்கு தான் ஆஸ்பத்திரி, தெண்டத்துக்கு உள்ள போனாலும் அவ்வளவுதான். என்ன ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருந்துட்டு ஆஹ் பணத்தை கட்டி பணத்தை கட்டிட்டு பணத்தை எடுத்துட்டு வர மாதிரி தான். அது அது எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. உள்ள போனோம்னா அவன் செத்து தான் போறான், திருப்பி பணத்தை கட்டி எடுத்துட்டு வர்றான். அது ஒரு பெருமையா மாறிடுது. பணத்தை கட்டிட்டு பணத்தை எடுத்துட்டு வர்ற மாதிரி ஒரு பெருமையா மாறிடுது. அவ்வளவுதான். சிந்திக்கிற அறிவு போயிடுச்சு,
சரிங்க.
அவ்வளவுதான். ஆஹ் நீங்க ஏதாவது கேள்வி கேட்டு முடிச்சுக்கலாம். மணி என்னாச்சு? ஆச்சுங்கய்யா. அடுத்த நிகழ்ச்சிக்கு நான் போகணும். இன்னொரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் முடிச்சுக்கலாம்.
மணி ஏழு இருபத்தஞ்சுங்க.
ஆமா, எழுபத்தஞ்சு நான் போயாகணும்.
ஆ.
ம்.
சரி, சரி. ஏன்னா அந்த புக்க படிச்சு ஒரு நூத்தி முப்பத்தி நாலு நாள் இருந்தோங்கய்யா. நானும் என்னோட மனைவியும் ரெண்டு பேருமே.
ஆ
ஆ அப்புறம் தீபாவளி வரவும் அந்த டயத்துல அந்த டயத்துல கேன்சல் பண்ணிட்டோம்.
அரு அருமை.
தீபாவளி வரவும் அப்படியே முடிச்சுட்டோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, மறுபடியும் தொடங்கலாம்.
கடைசியா அந்த பத்து நாள் ஆ அந்த பத்து நாள் தண்ணி குடிச்சு இருக்கிற அளவுக்கு வரணும்னு பார்த்தா தீபாவளி வரவும் அப்படியே கேன்சல் பண்ணிட்டோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாலு மாசம் வந்து ஒரு வேளை உணவு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு ஆ ஆமா.
ம் பரவாயில்ல, அருமை. அது அதுவே பெரிய வெற்றியாச்சே.
அதுக்கப்புறம் அதுக்கு மேல பசியும் இல்ல. அதுக்கு மேல சாப்பிட்டாலும் உடம்பு ஏத்துக்கல. அப்படியே மாறிடுச்சுங்க.
ஏத்துக்காது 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 ஏத்துக்காத உண்மை.
உடம்பே மாறிடுச்சு. ம். அதனால அந்த ஒரு ஆமா.
அதே விஷத்தை வேண்டான்னு சொல்லுது. ஆ
அதனால ஒரு வேளை உணவு, அது பழங்கள் தாங்க நாங்க அதிகமா எடுத்துக்கிட்டோம்.
ஆ ரெண்டு கண கணவன் மனைவி ரெண்டு பேரும் செய்யறீங்களா?
உணவு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆ கிளீன் பண்ணிட்டு இப்ப பழம் எடுக்கிறனால ஆமா ரெண்டு பேருமே ஃபாலோ பண்றோங்க.
பரவாயில்ல, கணவன் மனைவி செய்யறது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. உடம்பு நாற்றம்ல, வாய் நாற்றம், குடல் நாற்றம், வேர்வை நாற்றம் எல்லாம் குறைஞ்சிருமே.
ஆ எல்லாமே வந்துச்சுங்க. எல்லாமே ரிலீஃப் ஆயிடுச்சு. இந்த மலம் பச்சையா போனது, கருப்பா போக எல்லாமே கிளீன் ஆயிடுச்சு.
ம்
அதாவது நாங்க வந்து பத்து வருஷமாவே இயற்கை வழியில இருக்கோங்க. ஹாஸ்பிட்டல் போகாம தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஆ அதுக்கப்புறம் பழ உணவுல டயட் போட்டோம். உங்க மாணவர் இந்த ஜேசி சுந்தர் ஜேசி இருக்கார்ல, சுந்தர்ன்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா.
ஆ அவங்க தான் டயட்ட பார்த்து தான்
அவன் இப்ப இல்லையா தெரியுது. அவன் எங்க இருக்கானே தெரியல. அவன் எங்க இருக்கான்னு தெரியல. ஆ, ஆ.
சென்னையில இருக்காப்புல. நான் அவர்கிட்டயும் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணல. YouTubeல பார்த்து நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணோங்க.
அவன் பொய் பேசுறான், அவன் அவன் பக்கா பொய் அது. ம்.
ஆமா. ஆனா பழ உணவா எடுத்து நாங்க அந்த டயட் போட்டு உடம்பு குறைஞ்சிச்சு. உடம்புல மாற்றம்லாம் வந்துச்சு. ஆனா முழுமை அடையல முழுமை அடையல. அப்ப முழுமை அடையாதப்ப உங்க புக்க நான்
தெரியாதுங்க அவனுக்கு, அது தெரிஞ்ச பொய் சொல்றானுங்க. தெரிஞ்சே இந்த புத்தகத்தை வச்சுட்டு மறைச்சிட்டானுங்க எல்லாருமே.
அதான் உ அந்த புக்க பத்தியோ, உங்கள பத்தியோ அவரு எந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் குடுக்கல எங்களுக்கு.
சொன்னா மாட்டிக்குவானுங்க. சொன்னா அவன் தொழிலே போச்சு, அவன் தொழிலே பொய் சொல்ற தொழிலே போயிடும்.
ஆமா. அதுக்கப்புறம் உங்க புக்க நான் ஒரு குழுல WhatsAppல பார்த்து
இது எப்படின்னா இது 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 தனி மனித விடுதலை. அதுல விடுதலையே அடைய முடியாது, ஏமாத்துற வேலை, அது வியாபாரம்.
ம்.
இது தனி மனித விடுதலை. இதை நீங்க ஒரு தடவை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நூறாண்டுக்கு நீங்க யாரையும் சந்திக்க, நீங்களே ஆசிரியர், நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், நீங்களே நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். இந்த புத்தகத்தை வச்சு நீங்க சொல்லிக் கொடு, இவ்வளோ ஆஹ், பண்ணியிருக்கீங்க, உடம்பு இழைச்சிருக்குது, ஆறு மாசம் சாப்பிட்டுருக்கிறீங்க, அப்புறம் பத்து நாள் பாஞ்சு நாள் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் என்ன இதை வச்சே நீங்க வந்து ஆஹ், யூடியூப் தொடங்கி நீங்க பிறகு சொல்லித் தரலாமே.
இல்ல அது அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் இப்ப நான் ஃபாலோ பண்ணி அப்படியே போயிட்டே இருந்தோம். நாங்க வீட்ல தான் குழந்தை பெத்துக்கிட்டோம். மருட்டியில தான் குழந்தை பெத்துக்கிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கே இன்னும் போல. வயசு மூணு ஆகுது. மூணு வயசு ஆச்சு. பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க கூட்டிட்டு போகல. குழந்தை பெத்துக்கிட்டது வீட்லயே தான் வச்சுருக்கோம்.
பழம் ப- பல்லு முளைச்சிருச்சு இல்லையா? நீங்க பழம் அஹ், பழ பழ உணவே வேவிச்சு கொடுக்கலாம். மூணு வயசு ஆச்சு இல்லையா, பழ உணவே கொடுக்கலாம்.
ஆ.
பள்ளிக்கூடம்லாம் தேவையில்லை, நீங்க அதை தானாவே நீங்க கத்துக் கொடுங்க. நீங்க தினம் வந்து நீங்க கத்துக் கொடுக்கலாம். தமிழ் பேச ஆரம்பிச்சு திருக்குறள் ஆரம்பிச்சிருங்க. அது நீங்க பள்ளிக்கூடம் அனுப்ப தேவையில்லை. பதினெட்டு வயசுல நீங்க வந்து நீங்களே ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்துருங்க.
ம்.
பதினெட்டு வயசு வரப்ப தேர்வு மட்டும் எழுதிக்கலாம். பதினெட்டு வயசு வரும்பொழுது யாரோ ஒருத்தர் தியாகம் பண்ணணும்.
தேர்வு மட்டும் எழுதிக்கலாம்.
பதினெட்டு வயசுல தேர்வு எழுதினா போதும்.
கண்டிப்பா. அதான் அந்த
பதினெட்டு வயசுல தேர்வு எழுதிக்கலாம். இருபது வயசுல நீங்க பண்ணிக்கலாம். நீங்க தேர்வு எழுதி வெளிநாடு போயிடல, இங்க இருக்க தேவையில்லை, நம்ம அங்க போய் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்க யூடியூப் தொடங்கி நீங்க உலக நாட்டு மக்களே நீங்க கவர்ந்து தரலாம்.
ம்.
நீங்க ஒரு மாடலை வச்சுக்க. நிறைய பேர் பள்ளிக்கூடம் அனுப்புறது இல்லை. இப்ப எனக்கு நிறைய பேர் டாக்டர் இன்ஜினியர் பள்ளிக்கூடம் அனுப்பாம அவங்களே என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எல்லாரும் சேர்ந்து ஒரு வச்சு வயசு பதினெட்டு அப்புறம் தேர்வு தானே, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால இப்ப நிறைய பேர் அப்படி மாறிட்டாங்க. யாரும் பள்ளி பள்ளிக்கூடம் தண்டம் அனுப்புறது ஏன்னா மதிப்பெண் கல்வி முறை தானே. ஆனா தமிழ் தான் அடிப்படை, தமிழ் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
ஆமா.
தமிழ்ல மொழிபெயர்த்து நீ சொல்லிக் கொடுத்துருங்க. தமிழ்ல மொழிபெயர்ப்பு அது இன்னைக்கு சாட் ஜிபி வந்தாச்சு.
மொழிபெயர்ப்பு.
நீ நூறு மொழியில மொழிபெயர்க்கலாம், நூறு மொழியில மொழிபெயர்க்கலாம் வினாடி நேரத்துல. அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்க ராக்கெட் செய்யறதெல்லாம் ஒன்றும் பேர் ராக்கெட் ராக்கெட் இன்ஜினியரிங் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
அதே இப்ப இந்த வட்டாரம்
முதல்ல ஆரோக்கியம் என்னன்னு தெரியாத ராக்கெட் இன்ஜினியரிங் படிச்சு என்ன பண்ண போறீங்க? அது ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. ராக்கெட் அது விண்வெளிக்கு போறதை பத்தி பிரச்சனையே இல்லை. முதல்ல ஆரோக்கியம்னா என்னன்னு தெரியும். பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டு நீங்க சோத்துக்கு திங்கி அடிக்கணும். நீங்க வெளிநா விண்வெளியிலே குடியேறி எலன் மஸ்க் சொல்ற மாதிரி அங்க குடியேறி என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் நடக்காது. அப்புறம் பஞ்சர் ஆயிருவாங்க எல்லாமே.
ம்.
இல்லை இறைச்சி திங்கிறவன், இறைச்சி திங்கிறவனுக்கு எப்படி ஆரோக்கியம் வரும்? நோய் தான் வரும். இறை உள்ள போனா என்ஜைமே கிடையாது. நம்ம உ- இறப்பையில இறப்பையில என்ஜைமே கிடையாது, வேதிப்பொருளே கிடையாது. சைவ பொருளை செரிமா செரிக்கிறதுக்கு தான் வேதிப்பொருள் இருக்கிறதே தவிர அசைவ பொருளை செரிக்கிறதுக்கு வேதிப்பொருளே கிடையாது உடம்புல. அறிவு கட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கானுங்க எல்லாருமே. அறிவே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
இருந்துட்டு போது பண்ணுங்க, அப்புறம் முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? சரி, சொல்லி முடிங்க ஐயா. ஆ, சொல்லி முடிங்க. ஆ. வாங்க நீங்க அதுக்கு இதுக்கு நன்கொடை வச்சு நீங்க வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்காகவும் செய்யலாம், அல்லது நன்கொடை மாதிரி இருக்கலாம்.
தூய்மைப்படுத்தலாம் அப்படின்ற.
நான் இப்ப நன்கொடை மூவாயிரம்னு வச்சிருக்கேன், அதை கட்டிட்டு நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
ம். நம்ம ஆட்டோமொபைல் பிசினஸ் பண்றோம். ஸ்பேர் பார்ட்ஸ் கடை.
ஓ, சரி சரி.
கார்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்.
எங்க மாட்டுத்தாவணியில் எங்க கடை வச்சிருக்கிறீங்க?
ஆட்டோமொபைல் பிசினஸ் பண்றோம்.
படிச்சதெல்லாம் பிளஸ் டூவா?
இங்க சிம்மக்கல்ல சிம்மக்கல். ப- படிச்சு நான் பிஎல் முடிச்சிருக்கேங்க.
ஓ, சட்டத்துறை பிஎல்.
பிஏ பிஎல் முடிச்சுட்டு எனக்கு.
பிஏ பிஏ முடிச்சுட்டு பிஎல்லா? டைரக்டா பிஎல்லா?
ஹலோ, கேக்குதாங்க?
ஆ, விட்டு விட்டு தான் எடுக்க, டவர் சரியில்லையா தெரியுது. பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அது செய்யுங்க.
ஆ, டவர்.
அப்புறம் நீங்க ஏ, நீங்க வா டெலகிராம்ல வந்துருங்க அப்படியே, சரியா?
ம்.
ஆ,
ஆ, சரிங்க சரிங்க.
டெலிகிராம் வாங்க நீங்க. அப்படியே உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். டெலகிராம்ல வாங்க, வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்புறேன் வாங்க. நன்றி நன்றி, வணக்கம். நல்லது. ஆ, நோயற்ற வாழ்வை குறைவிட்டு செல்லும். மீண்டும் சந்திக்கலாம்.